ஹாய் வியூவர்ஸ், நாம் இப்போது ஜார்ஜியா மாகாணத்தில் இருக்கிற கமின்ஸ் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்கோம். இந்த ஊர் அட்லாண்டா விமான நிலையத்தில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இது ஒரு அழகான அமைதியான கிராமம் மாதிரி இருக்குங்க. காலையிலும் மாலையிலும் நடந்து போக அகலமான அழகான மேடு பள்ளம் இல்லாத நடைமேடைகள் பாருங்களேன். இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி சுத்தமான தெரு, முந்நூறு மீட்டர் இடைவெளியில வீடுகள். இந்த பக்கம் எட்டு அந்த பக்கம் எட்டுன்னு ஒரே மாதிரி வீடுகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கூட பயம் இல்லாம சைக்கிள்ல பயணம் பண்ணலாங்க. பாத்தீங்களா இந்த குட்டி பாப்பா எவ்வளவு அழகா பயம் இல்லாம சைக்கிள்ல போகுது அப்படின்னு. அடடே, மாலை நேரங்கள்ல வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வெளியில அழகா உக்காந்து விளையாடுறாங்க பாத்தீங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் பச்சைப்பாய் விரிச்ச மாதிரி சீராக வெட்டப்பட்ட புல்தரைகள் இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. இங்க இருக்கிற எல்லார் வீட்டுக்கு பின்புறத்திலேயும் ஜாலியா ஆடுறதுக்கு இது மாதிரி ரெண்டு ஜீலாக்கள் இருக்கு. இப்படி இந்த ஜீலால உக்காந்து ஆடிக்கிட்டே இந்த பசுமையான புல்வெளிகளை எல்லாம் பார்த்து ரசிக்கிறது மனதுக்கு ரொம்பவே இதமா இருக்குங்க. அட, இது என்னங்க, செடிக்கு கீழே கரித்தூள். இது தண்ணியை வந்து சேமிச்சு வைக்குமாமே, மண்ணுக்கு பலம் சேர்க்கும் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கிற எல்லாரும் இப்படி பண்றாங்க. இது தாங்க இங்க இருக்கிற அஞ்சல் பெட்டி. இங்க போஸ்ட்மேன்லாம் கிடையாது. இந்த பாக்ஸ்ல லெட்டர்ஸை போட்டுடுவாங்க, நாம போய் எடுத்துக்கணும்.
இரவு எட்டரை மணிக்கு சூரியன் அஸ்தமிக்கும் அழகை ரசிச்சுக்கிட்டே இருங்க. விடிஞ்சதும் வேற வீடியோ பார்க்கலாம். இப்போ டாடா, பாய் பாய்.